வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். மின் கட்டண குறைப்பு தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்ட தகவல். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு பிரிவில் பாதாள உலக குழுவினர், ஜனாதிபதி அனுர பகிரங்கம். யாழில் இரட்டை குழந்தைகள் அடுத்தடுத்து உயிரிழந்த துயரம், கொழும்பிற்கு அனுப்பப்பட்ட உடற்கூற்று மாதிரிகள். வவுனியாவில் லஞ்சம் பெற்ற காவல்துறை உத்தியோகத்தருக்கு நேர்ந்த கதி. யாழ் நகர பகுதியில் அதிரடியாக சிக்கிய கும்பல். கணவனை கொலை செய்துவிட்டு நாடகமாடிய மனைவி, பயத்தில் போலீசில் சரணடைந்த மனைவியின் நண்பன். நாடு முழுவதும் திரிபோசாவுக்கு கடும் பற்றாக்குறை. மீண்டும் அதிகரித்த தங்கத்தின் விலை. இனி தொடர்வன விரிவான செய்திகள். மின்சார கட்டணங்களை மூன்றில் ஒரு பங்கால் குறைக்க திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாக அரசாங்க தரப்பு தெரிவித்துள்ளது. துறைமுகங்கள் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் அனுர கருணாதிலக்க நாடாளுமன்றில் இதனை குறிப்பிட்டார். மின்சார கட்டணங்களை மூன்றில் ஒரு பங்கு குறைக்க வேண்டும் என்று தனது நிலைப்பாட்டை அரசாங்கம் மாற்றவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எரிசக்தி அமைச்சின் செலவின தலைப்பு மீதான வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதத்தின் போது அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு பிரிவில் பாதாள உலக குழுவினர் கடமை புரிந்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். ஆனால் தற்போது எந்த ஒரு குற்றவாளிக்கும் அரசியல் அடைக்கலம் வழங்காத அரசாங்கமே அரச இயந்திரத்தை இயக்குவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க குறிப்பிட்டுள்ளார். தேசிய பேரழிவாக மாறியுள்ள போதைப் பொருட்களிடமிருந்து இலங்கை சமூகத்தை விடுவிப்பதை நோக்கமாக கொண்ட முழு நாடுமே ஒன்றாக என்ற கருப்பொருளில் தேசிய செயற்பாடு தங்காலை பொது விளையாட்டு மைதானத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் நடைபெற்றது. நாட்டின் இளைஞர்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் போதைப்பொருள் அச்சுறுத்தல் மற்றும் போதைப்பொருள் வர்த்தகத்தை ஒழிக்கும் நோக்கில் நாடு முழுவதும் 9 மாகாணங்களில் இந்த திட்டம் செயற்படுத்தப்படுகிறது. இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, போதைப்பொருள் கடத்தல் மூலம் அதிகளவான நிதி ஈட்டப்படுகிறது. திட்டமிட்டு குற்ற செயல்களில் ஈடுபடும் பாதாள உலக குழுவினர் அரசியல் தலைவர்களின் அடைக்கலத்தில் வாழ்கின்றனர். அவர்களுக்கு அதிகாரம் வழங்கியது யார்? போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் திட்டமிடப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகள் மற்றும் பாதாள உலக குழுவினர் இந்த நாட்டில் அரசியல் அடைக்கலம் மூலமே பாதுகாக்கப்பட்டு வந்துள்ளனர். அதுதான் உண்மை. ஒரு காலகட்டத்தில் அரசியல் கட்சிகளின் மத்திய செயற்குழுக்களின் அதிகாரம் பாதாள உலக குழுக்களின் வசம் காணப்பட்டது. அதேபோல் ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரிவில் பாதாள உலக குழுவினர் அடங்கியிருந்தனர். நாம் இந்த இடத்தில் உறுதிபட ஒரு விடயத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். எந்த ஒரு குற்றவாளிக்கும் அரசியல் அடைக்கலம் வழங்காத அரசாங்கம் ஒன்றே ஆட்சியில் உள்ளது.
எந்தவொரு போதைப்பொருள் குற்றவாளிக்கும் அரசியல் அடைக்கலம் வழங்கப்பட மாட்டாது. மக்கள் எமக்கு ஆணை வழங்கியுள்ளனர். இதில் மக்களின் எதிர்பார்ப்பு தங்கியுள்ளது. எனவே தலைவர்கள் என்ற ரீதியில் மக்களின் அபிலாஷைகளையும் எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்ய வேண்டிய பாரிய பொறுப்பு எமக்கு உள்ளது. அதனாலேயே நாம் போதைப்பொருள் தேசிய வேலை திட்டத்தினை ஆரம்பித்துள்ளோம். ஆனால் இன்று சிலர் அதனை முடக்குவதற்கு முயற்சிக்கின்றனர். அனைவரும் ஒரு இலக்கினை நோக்கி பயணிக்கும் போது அவர்கள் இந்த சமுதாயத்தினை திசை திருப்புவதற்கு முயற்சிக்கின்றனர். ஆனால் அந்த வலையில் நாட்டு மக்கள் சிக்க மாட்டார்கள். நாம் இந்த திட்டத்தினை மேலும் விரிவுபடுத்துவோம். போதைப்பொருள் மோசடியை நாம் இந்த நாட்டில் இருந்து முற்றாக ஒழிப்போம். இந்த செயற்பாடுகளில் பணியாற்றும் ஒவ்வொருவரையும் நாம் பாதுகாப்போம். அவர்களுக்காக நாம் முன்னிற்போம். நேற்று இரவும் போதைப்பொருளுடன் மீன்பிடி படகொன்று கைப்பற்றப்பட்டுள்ளது. அந்த மீன்பிடி படகு கரைக்கு கொண்டு வரப்படும். கடற்படையினர் நாட்டின் கடற்பிராந்தியங்களில் போதைப்பொருள் கடத்தலை முறியடிப்பதற்கு பாரியளவில் ஒத்துழைப்பை வழங்கி வருகின்றனர். இதேவேளை போதைப்பொருள் ஒழிப்பு தேசிய வேலை திட்டத்திற்கு எதிராக பலர் பல சூழ்ச்சி திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர். அரசாங்கத்தின் இந்த இலக்கை முறியடிப்பதே அவர்களின் நோக்கம். அதற்காக மக்கள் எதிர்ப்பு பேரணிகள், போராட்டங்களும் ஏற்பாடு செய்யப்படலாம் என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் பிறந்த இரட்டை குழந்தைகளில் பெண் குழந்தை ஏற்கனவே உயிரிழந்த நிலையில் மற்றைய ஆண் குழந்தையும் உயிரிழந்துள்ளது. குறித்த துயர சம்பவம் நேற்று யாழ்ப்பாணம் இளவாலை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இளவாலை பகுதியைச் சேர்ந்த 9 மாத ஆண் குழந்தையே இவ்வாறு உயிரிழந்தது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், கடந்த 9 மாதங்களுக்கு முன்னர் பிறந்த இந்த இரட்டை குழந்தைகளில் பெண் குழந்தை கடந்த ஏப்ரல் மாதம் உயிரிழந்தது. இந்நிலையில் ஆண் குழந்தை நேற்று அதிகாலை திடீரென வாந்தி ஏற்பட்டதை அடுத்து மயக்கம் அடைந்துள்ளது. உடனடியாக குழந்தை சங்கானி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் குழந்தை ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவண்ணா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். மரணத்திற்கான காரணம் கண்டறியப்படாத நிலையில் உடற்கூற்று மாதிரிகள் மேலதிக பரிசோதனைக்காக கொழும்பிற்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளன. வவுனியா நெடுங்கேணி காவல் நிலையத்தில் பணிபுரியும் சாஜன் தர உத்தியோகத்தர் ஒருவர் லஞ்சம் பெற முற்பட்ட போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த கைது நடவடிக்கை நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், குறித்த காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவல்துறை உத்தியோகத்தர் ஒரு முறைப்பாடு தொடர்பாக நபர் ஒருவரிடம் லஞ்சம் கோருவதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு முறைப்பாடு வழங்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து நெடுங்கேணி பகுதிக்கு வருகை தந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் காவல்துறை உத்தியோகத்தர் லஞ்ச பணத்தின் ஒரு பகுதியை பெற முற்பட்ட போது அவரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர் வவுனியா நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் 14 நாட்களுக்கு அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாண நகரில் விடுதிகளில் தங்கியிருந்து போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட கும்பல் கைது செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய விசேட சோதனை நடவடிக்கையின் போது இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. ஐஸ் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட 2 பிரதான சந்தேக நபர்கள் உட்பட 8 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் சந்தேக நபர்களிடமிருந்து ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப்பொருள் என்பன மீட்கப்பட்டன. 2 பிரதான சந்தேக நபர்களிடமிருந்து 6 கிராம் மற்றும் 2 கிராம் ஐஸ் போதைப்பொருள் என்பன மீட்கப்பட்டதுடன் ஏனையவர்களிடமிருந்து ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப்பொருள் என்பன சிறிய அளவில் மீட்கப்பட்டன. கைதானவர்கள் யாழ் நகர் மற்றும் புறநகர் பகுதிகளை சேர்ந்தவர்கள் என தெரிவித்த போலீசார் மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் சந்தேக நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றனர். பதுளை மகியங்கனை சங்கபோபுர பிரதேசத்தில் கணவரை கொலை செய்த குற்றச்சாட்டில் மனைவியும் அவரது காதலனும் மகியங்கனை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் சங்கபோபுர பிரதேசத்தில் வசிக்கும் 42 வயதுடைய மனைவியும் 55 வயதுடைய காதலனும் ஆவர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, மகியங்கனை சங்கபோபுர பிரதேசத்தைச் சேர்ந்த 51 வயதுடைய கணவர் காணாமற் போயுள்ளதாக மனைவி அக்டோபர் 17ஆம் தேதி மகியங்கனை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். இதனையடுத்து போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் காணாமற் போன கணவர் அக்டோபர் 24ஆம் திகதி உல்ஹீட்டிய நீர்த்தேக்கத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட கணவரின் மனைவியின் காதலன் நேற்று மகியங்கனை போலீஸ் நிலையத்திற்கு சென்று குறித்த மரணம் கொலை என வாக்குமூலம் வழங்கி போலீசில் சரணடைந்துள்ளார். சடலமாக மீட்கப்பட்டவரின் மனைவியும் தானும் நீண்ட நாட்களாக தகாத உறவில் ஈடுபட்டிருந்ததாகவும் இருவரும் இணைந்து இந்த கொலையை செய்ததாகவும் காதலன் போலீசில் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இதனையடுத்து சந்தேக நபர்களான மனைவியும் காதலனும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மகியங்கனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாடு முழுவதும் உள்ள பல மகப்பேறு மற்றும் சிறுவர் வைத்தியசாலைகளில் திரிபோசாவுக்கு கடுமையான பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகள் மருத்துவ தொழிற்சங்க சம்மேளனத்தின் தலைவர் மருத்துவர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். தற்போது நிலவும் இந்த தட்டுப்பாடு காரணமாக திரிபோசா குறிப்பிட்ட சில பிரிவினருக்கே வழங்கப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். இதன்படி 3 வயதிற்கு மேற்பட்ட கடுமையாக பாதிக்கப்பட்ட ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகள், இரத்த சோகை உள்ள தாய்மார்கள், சுகாதாரமற்ற எடை கொண்ட கர்ப்பிணி தாய்மார்களுக்கு திரிபோசா வழங்கப்படுகிறது. கடந்த பல வருடங்களாக 3 வயதிற்குட்பட்ட சிறுவர்களுக்கு திரிபோசா வழங்கப்படவில்லை என்றும் இந்த திட்டம் மீண்டும் தொடங்கப்படும் என அதிகாரிகள் அறிவித்த போதிலும் இதுவரை அரசாங்கம் அதனை நடைமுறைப்படுத்த தவறிவிட்டதாகவும் வைத்தியர் சஞ்சீவ தெரிவித்தார்.
நாட்டில் தங்கத்தின் விலை மாற்றமடைந்து வருகிறது. அதன் அடிப்படையில் நேற்றைய தங்க நிலவரத்தின்படி 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்றின் விலை 1000 ரூபாவினால் அதிகரித்துள்ளதாக இலங்கை நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 3,30,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. 22 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 3,02,500 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. அதன்படி 24 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 41,250 ரூபாவாகவும் 22 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 37,813 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மின் கட்டண குறைப்பு தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்ட தகவல். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு பிரிவில் பாதாள உலக குழுவினர் ஜனாதிபதி அனுர பகிரங்கம். யாழில் இரட்டை குழந்தைகள் அடுத்தடுத்து உயிரிழந்த துயரம், கொழும்பிற்கு அனுப்பப்பட்ட உடற்கூற்று மாதிரிகள். வவுனியாவில் லஞ்சம் பெற்ற காவல்துறை உத்தியோகத்தருக்கு நேர்ந்த கதி. யாழ் நகர பகுதியில் அதிரடியாக சிக்கிய கும்பல். கணவனை கொலை செய்துவிட்டு நாடகமாடிய மனைவி பயத்தில் போலீசில் சரணடைந்த மனைவியின் நண்பன். நாடு முழுவதும் திரிபோசாவுக்கு கடும் பற்றாக்குறை. மீண்டும் அதிகரித்த தங்கத்தின் விலை. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.